அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் செல்லக்கூடாத குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் இருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன் பிடிக்கும் அப்படின்னா திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். இறை வழிபாட்டிற்கும் நம்முடைய ராசி நட்சத்திரத்திற்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும், அதனால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை ஜோதிட சாஸ்திரத்தில் கணித்து தந்திருக்காங்க. அந்த வகையில் திருச்செந்தூர் கோவிலுக்கு எந்த ராசிக்காரர்கள் சென்றால் யோகம் என்பதை பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானின் வழிபாட்டு தலங்களில் பல இருந்தாலுமே அதில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் போது வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஏனெனில் இந்த தலத்தில் தான் முருகப்பெருமான் குருவாக அமர்ந்து அருள்பாலிக்கிறார். நவ கிரகங்களில் குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகம் என்று சொல்லப்படுது. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இங்கு தனக்கு நிகராக அனைத்து மரியாதைகளையும் குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி அங்கு அவர் குரு பகவானே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசியும் புரிந்து வந்திருக்காங்க. இதுவே இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்பாக கருதப்படுது. குரு பார்க்கின் கோடி நன்மை என்று பழமொழி அனைவரும் அறிந்தது. அப்படி இருக்கையில் முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்தில் பெருமைகளை பற்றி கூற இதைவிட பெரிய வார்த்தைகள் ஒன்றும் இருக்க முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் எனில் அவருக்கு குரு பகவானின் அருளாசி நிச்சயமாக தேவை. அத்தகைய அருளை வாரி வழங்கும் புண்ணிய தலமாக திருச்செந்தூர் இருக்கு. இந்த தலத்துல சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்று அவரை வழிபடும் போது அவருடைய வாழ்க்கையில பல விதமான மாற்றங்களை பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில தான் நாம் திருச்செந்தூருக்கு எந்த ராசிக்காரர்கள் செல்லலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமான முழுமையாக வழிபட்டு வந்தார். அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மாறிவிடும்.
அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தன்று இந்த கோவிலுக்கு செல்லும்போது அதனுடைய பலன்கள் அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமின்றி இதில் மேலும் இரண்டு ராசிக்காரர்கள் இன்னும் சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. தனுசு மற்றும் மீனம். ஏனெனில் இவர்களுடைய ஆதிக்கமான தெய்வமே குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு தலமான திருச்செந்தூர் சென்றால் அவருடைய வாழ்க்கை நிச்சயம் நல்ல ஒரு நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அப்படியானால் மற்ற ராசிக்காரர்கள் செல்லக்கூடாது என்ற ஒரு கேள்வி எழலாம். பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்குமே பொருந்தக்கூடிய ஆலயம்தான் திருச்செந்தூர். மேலும் இவர்கள் செல்லும்போது அதிகப்படியான ஒரு பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக திருச்செந்தூரில் தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாக இருக்குது. கடலோரத்தில் செந்திநாதன் அரசாங்கம் தேடி தேடி வருவோருக்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாசம். இன்று இன்றைய தினம் திருச்செந்தூர் கோவிலில் கும்பாபிஷேகம் இனிதே நடைபெற்றது. இந்த நாட்களில் எல்லோருமே திருச்செந்தூர் சென்று அந்த முருகப்பெருமானின் அருளாசையை பெற முடியாது. சில பேர் இன்று நேரலையாக தொலைக்காட்சியின் வாயிலாக இந்த கும்பாபிஷேகத்தை தரிசனம் செஞ்சு முருகப்பெருமானின் அருளை பெற்றிருப்பாங்க. முருகப்பெருமானின் கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை தவறவிட்டாலும் கவலை வேண்டாம், உங்களுக்கு முருகப்பெருமானின் அருள் நிச்சயம் கிடைக்கும். அனைவருமே இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆசை கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு ஆன்மீகம் சார்ந்த நம்ம வழிகளை செல்லும்போது நம்முடைய மனம் ஒரு அமைதி பெறும். இரண்டாம் படைவீடான திருச்செந்தூர் கோவிலில் கும்பாபிஷேகம் வேத மந்திரங்கள் முழங்க இனிதே நடைபெற்றது. இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமான் போற்றி புகழ்ந்து நாமும் அவருடைய அருளை பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் முருகனுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியம் செய்துவிட்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு பின்னு நாம் முருகனுக்குரிய மந்திரங்களை சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படலாம். முருகப்பெருமானின் வழிபாட்டு தலங்களில் பல இருந்தாலுமே அதில் இந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை வழிபடும் போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான ஏற்றங்களையும் பெற முடியும். ஏனெனில் இந்த தலத்திற்கு தான் முருகப்பெருமானே குருவாக அமர்ந்து அருள்பாலித்திருக்காரு. நவ கிரகங்களை குரு பகவான் மட்டுமே முழு சுப கிரகமாக இருக்காங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இங்கு தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையும் குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி இவர் இங்கு குரு பகவானே அமர்ந்து அனைவருக்கும் அருளாசியும் புரிந்து வர்றாரு. இதுவே இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்புகளாக கருதப்படுது. குரு பார்வின் கோடி நன்மை என்ற பழமொழி அனைவரும் அறிந்ததே. அப்படி இருக்க இல்லை, முருகப்பெருமானே குருவாக இருக்கக்கூடிய இந்த தலத்துல பெருமைகளை பற்றி கூற இதைவிட பெரிய வார்த்தைகள் ஒன்றும் இருக்க முடியாது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டும் என்று அவருக்கு குரு பகவானின் அருளாசை நிச்சயமாக தேவை. அத்தகைய அருள் வாரி வழங்கக்கூடிய ஒரு புண்ணிய தலமாக தான் திருச்செந்தூர் கோவில் விளங்கப்படுது.
இந்த தலத்தில் சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் சென்று அவரை வழிபடும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்களை பெறலாம். அது மட்டுமின்றி அவர்கள் பொருளாதார நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் அடைந்து கோடீஸ்வர யோகத்தை பெறுவாங்க. மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், கும்பம், மீனம் இந்த ஆறு ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமான முழுமையாக வழிபட்டு வந்தார் அவர்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதிலும் இந்த ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஜென்ம நட்சத்திர நாளன்று இந்த கோவிலுக்கு செல்லும் போது அதனுடைய பலன் அபரிவிதமாக கிடைக்கும். அது மட்டுமின்றி மேலும் இரண்டு ராசிக்காரர்கள் இன்னும் சிறப்பு பலன்களை பெற்று என்று சொல்லப்படுது. இதில் தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள் இவர்களுடைய ஆதிக்கத்தின் தெய்வமாக குரு பகவான். குருவின் ஆதிக்கத்தை கொண்ட இந்த ராசிக்காரர்கள் குரு தலமான திருச்செந்தூர் சென்றார் அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயம் நல்ல ஒரு நிலையை அடைய முடியும். அப்படியானால் மற்ற ராசிக்காரர்கள் செல்லக்கூடாதா என்ற கேள்வி எழலாம். பனிரெண்டு ராசிக்காரர்களுமே பொருந்தக்கூடிய ஆலயம்தான் திருச்செந்தூர் முருகன். இதில் இவர்கள் செல்லும் போது அதிகப்படியான பலன்களை பெறுவாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. திருச்செந்தூர் ஆலயத்தை பற்றிய பல்வேறு சிறப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் முருகன் கோவில் அமைஞ்சிருக்கு. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடான பக்தர்களால் அழைக்கப்படுகிறது திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். இந்த கோவில் மட்டுமே கடற்கரையில் அமைந்திருப்பது தனி சிறப்புக்குரிய ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து முருகனை வழிபட்ட வண்ணம் இருக்காங்க. இந்த கோவில் தமிழகத்தில் மட்டுமல்ல, வெளி மாநிலங்களில் இருந்துமே தினமும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், திரை பிரபலங்கள் என முக்கியமானவர்கள் வருகை தராங்க. முருகப்பெருமான் சூரபத்மனை அழிக்க தேவர்களின் குருவான குரு பகவான் ஆலோசனைகளை வழங்கியிருக்காரு. அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாக இந்த தலத்துல தனக்கு நிகரான அனைத்து மரியாதைகளையுமே குரு பகவானுக்கு உண்டு என அருள் புரிஞ்சிருக்காரு. இவ்வாறு அருள் புரிவதோடு மட்டுமின்றி இங்கு இவர் குரு பகவானாக அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறார். இதுவும் இந்த தலத்தினுடைய முக்கிய சிறப்பாக கருதப்படுது. ஒருவருடைய வாழ்க்கையில ஏற்றத்தை சந்திக்க வேண்டுமெனில் அவருக்கு குரு பகவானின் நல்லாசி நிச்சயம் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை சிறப்புகள் கொண்ட திருச்செந்தூர்ல முருகப்பெருமான் பனிரெண்டு ராசிக்காரர்களுமே வழிபட்டு பலன்களை அடையலாம் அப்படின்னு சொல்றாங்க. பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் அமைஞ்சிருக்கு. இங்க இருக்கக்கூடிய கடற்கரையில நீராடி நாம நாலு கிணற்றுல நீராடி முருகப்பெருமானை தரிசித்து வருவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை நம்மால் கொண்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு சிறப்புகளை கொண்ட ஒரு கோவிலாக இருப்பதால் இங்கு தரக்கூடிய இலை விபூதி பிரசாதம் தீராத பல நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு அருமருந்தாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானின் படை வீட்டை அனைத்து நாம் தலங்களிலுமே பார்க்கலாம்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.